கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் சார்?
எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு ராசியிலேயே சனி சுக்கிரன் உட்கார்ந்துருச்சு. ஒரு ராசிக்கு யோகாதிபதி ராசியில் வந்து உட்கார்றதுனாலே பெரிய தனி சிறப்புமா. கும்பராசிக்கு யோகாதிபதியே சுக்கிரன். அந்த சுக்கிரன் ராசியில் உட்கார்ந்துட்டாரு. எப்படி உட்கார்ந்துருக்காரு? ராசிக்கு அதிபதியான சனியோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. இத்தனை ஆண்டுகளாக உங்களுக்கு இருந்த கஷ்டம், அதுவும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார கஷ்டம், பிஸ்னஸில் லாஸு, உடம்பு உடல்நல பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்துச்சு பாருங்க. எல்லாத்துலேருந்து ஒரு நிவாரணம் கிடைக்க போகுது. முதல் நல்ல விஷயம் செல்வ செழிப்பு கிடைக்குது. இத்தனை ஆண்டுகளில் வந்து நம்ம அனுபவிக்காத அளவிற்கு இப்போ மிகப்பெரிய செல்வ வரத்து, செல்வ செழிப்பு, பணப்புழக்கம் இதை பார்க்க போகிறோம். இதுதான் கும்பராசிக்காரங்களுக்கு பெரிய நன்மை. இரண்டாவது விஷயம், இவங்களுக்கு இரண்டாம் இடத்துல ராகு, பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். கையில் பணமே இல்லை. இப்போ ஒரு பணம் வந்தவொடனே கடகடன்னு செலவாகி போகும், பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும். இவங்க எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகிற அளவுக்கு நல்ல பண வரவு வந்து சேரும். நிறைய பேர் வந்து கடன் வாங்கி வீடு வாங்குவாங்க. அந்த வீடு வாங்குற யோகம் இப்போ வருது. கொஞ்சம் எதிரிகள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த எதிரிகள் விஷயத்தில் சில பாதிப்புகள் வரும்னு இருக்கு, எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய யோகம் அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு, பெரிய யோகமா. இவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி. ஒன்பதுக்குரிய சுக்கிரன் ராசியில் உட்கார்றது, அஞ்சாம் இடத்துல போய் குரு பகவான் அமர்வது, இது வந்து இவங்க பிள்ளைகளை பெரிய அளவுக்கு உயர்த்தி விட போகுது. அவங்களுக்கு கல்யாணம், அவங்க தொழிலில் முன்னேற்றம், அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புன்னு அடுத்தடுத்து இவங்க பிள்ளைகளுக்கு முன்னேற்றம். அதே நேரத்தில் இவங்க ராசிக்குள்ளே ராகு வராரு, ஏழாம் இடத்துக்கு கேது போகிறாரு, பேக் பெயின் கொடுக்கும். உடம்புல வந்து கழுத்து, முதுகு, இடுப்பு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் சில பிரச்சனைகள், எலும்பு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு இருக்கும். அப்படி இந்த ஹெல்த் ப்ராப்ளம்லாம் இருக்கும்னு சொன்னாலும் இவங்க தனஸ்தானாதிபதி குரு பகவான் ராசியை பார்க்க போகிறாரு, நல்ல காசு பணம். லாபாதிபதி குரு பகவான் ராசியை பார்க்க போகிறாரு, ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ வேலையில் பிரச்சனையோடு ஓடிக்கிட்டு இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு, அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிரும், வேற வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி ப்ரொமோஷன் தேடி வந்துடும், அந்த யோகம் இருக்குது. இவங்க கணவருக்கு ஒரு பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும், இவங்க மனைவிக்கு பெரிய அளவுக்கு வளர்ச்சி கொடுக்கும். நல்ல வைரம் வாங்குற யோகம், பிளாட்டினம் வாங்குற யோகம், தங்கம் வாங்குற யோகம் அப்படின்னு சூப்பராக இருக்குது. நல்ல கல்யாணங்கள், விருந்து விசேஷங்கள்னு கலந்துக்கிடுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றியை தருது. பிஸ்னஸில் பெரிய லாபத்தை இந்த ஆண்டு பார்க்க போகிறாங்க. லாபத்தில் புதன், பிஸ்னஸில் பெரிய வெற்றி இருக்குமா. இதில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னென்ன ஃபெயிலியர் இருந்துச்சோ, என்னென்ன அரியர்ஸ் இருந்துச்சோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்குவாங்க. படிப்பில் பெரிய சக்ஸஸ்ஃபுல் லெவலாக வரப்போகிறாங்க, பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. So two thousand twenty five நீங்கள் கொண்டாட வேண்டிய வருஷம். இப்போ திண்டாட்டத்தில் இருக்கீங்க, நீங்கள் கொண்டாட போகிறீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல, அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அகத்திய மாமுனிவரை வழிபடணும், அகத்தீஸ்வரரை வழிபடணும். இப்படிலாம் வழிபட்டுக்கிட்டு வருகிற போது இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் எல்லா நற்பலன்களையும் வாரி வழங்கணும்னு அந்த தெய்வத்திட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் பொது பலன்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஆண்டு வந்து ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷனில் ஒரு பெரிய மாற்றத்தை அரசு கொண்டு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். மக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பொருள் வாங்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கும். ஃபினான்ஷியல் ஃப்ளோவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இந்த வருஷம் நல்லா இருக்கக்கூடிய விஷயம். சூரியன் சந்திரன்கிற இரண்டு கிரகங்கள் பெருமா ஒளி கிரகங்கள் பேர். சூரியன் சந்திரன் எங்கே இருக்குது? வானத்தில் இருக்குது இல்லையா?
வானத்துல இருக்கு.
அதனால் வானியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உலகம் நிறைய சாதிக்கும். இப்போ விண்வெளி சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சிகளில் இந்தியாவும் முன் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தைரியம், எந்த ஃபீல்டில் இருக்காங்களோ அந்த ஃபீல்டில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு அச்சீவ் பண்ணக்கூடிய யோகம், இதெல்லாம் பெண்களுக்கு வருது. குழந்தை பிறப்பு வந்து இந்த ஆண்டு கொஞ்சம் குறையும். உலக அளவிலேயே குழந்தை பிறப்பு குறையும். எதில் மக்கள் கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆக போகுது. இந்த வருஷம் வந்து மூணு கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. ஒன்று சனி பெயர்ச்சி, மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நைட்டு பதினோரு மணி ஒரு நிமிஷத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். சனி பெயர்ச்சின்னு சொன்ன உடனே நமக்கு அதோடைய தாக்கம் தெரியும். இரண்டாவது குரு பகவான் வந்து மே மாதம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது பெயர்ச்சி வருது, அது மே மாதம் பதினெட்டாம் தேதி. இந்த மூணு பயிற்சிகளை நம்ம வச்சு பார்க்கும்போது இந்த மே மாதம் வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சதுலேருந்து மே மாதம் ராகு கேது பயிற்சி வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபிஃப்டி டேஸ் வச்சுக்கோங்களேன், இதில் இந்த சனி ராகுவுடைய சேர்க்கை இருக்குது. இது கடுமையான இயற்கை பாதிப்புகளை, அது வந்து அதிக மழை பொழிவாக இருக்கலாம், இல்லை மழை இல்லாத வறட்சியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இயற்கை பாதிப்புகளாக இருக்கலாம், பூகம்பங்களாக இருக்கலாம். இப்படி வந்து இயற்கை பாதிப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம். ரொம்ப நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு பஞ்சநாதன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார், நிலநடுக்கம் வந்திருக்குமே வருதுன்னு. நிலநடுக்கங்கள் வரும், நல்லா இருக்குன்னு பொதுவாக வாழ்த்துறோம். ஆனால் இந்த ஆண்டு நிலநடுக்கங்களோ இயற்கை சீற்றங்களோ அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் மக்களுடைய வாழ்க்கையில் வாங்கும் திறன் கூடுதே, அந்த வகையில் இந்த ஆண்டு நல்லா இருக்கும்.